உறவுகளுக்கு வணக்கம். நாட்டிலே ஏற்பட்ட சீரற்ற காலநிலை இப்போது புயலாக மாறக்கூடிய அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்திருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே வடகிழக்கு பகுதியிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய தாழமுக்கம் இன்றைய நாளிலே சூறாவளியாக மாறக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்போது கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளிலும் காற்றினுடைய வேகமும் கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே இன்றைய நாள் நிலவரப்படி வழக்கமாக நேற்று நேற்றைக்கு முன்தினமெல்லாம் தொடர்ச்சியாக கிட்டங்கியினூடாக கடுமையான மழை, கடுமையான நீர் வெள்ளம் என்ற போதிலும் கூட பயணங்கள் நேவியினுடைய உதவியோடு போட் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்று காற்றின் காரணமாக முற்றுமுழுதாக கிட்டங்கியின் பாதையினூடான பயணங்கள் போட் மூலமாகவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்தில் நேவி உத்தியோகத்தர்களும் அதேபோல போலீஸ் உத்தியோகத்தர்களும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டவர்கள் கூட இப்போது அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே மக்களினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும், கடுமையான காற்றின் காரணமாக கிட்டத்தட்ட கடலில் அலை எழுவது போல இந்த ஆற்று நீரினுடைய அலை எழுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நேவியைச் சேர்ந்த படையினரும் அந்த இடத்திலே தரித்து நிற்கிறார்கள். ஆனால் போட் செலுத்த முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த காற்றின் காரணமாக பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைய நாளிலே போட் செலுத்த முடியாது, பயணத்தை முற்றுமுழுதாக தடுத்திருக்கிறார்கள். எனவே கிட்டங்கியினூடான பயணம் முற்றுமுழுதாக தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறோம். எனவே உறவுகள் அவசர நிலைமைகளின் போது செல்வதற்கான பயணமாகத்தான் ஏற்கனவே இரண்டு நாட்களும் அந்த போட் சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டாலும் கூட இன்றைய நாளிலே அலுவலக உத்தியோகத்தர்களாக இருக்கலாம் அல்லது வைத்தியசாலைக்கு செல்லக்கூடியவர்கள் கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறிய வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து வீடுகளில் இருப்பதையும் அதே போல இந்த சூறாவளி தாக்கம் அல்லது காற்றினுடைய வேகத்தை எதிர்கொள்வதற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பதையும் உறுதிப்படுத்தி, இந்த இடத்தில் மீன்பிடியில் வழமையாக ஈடுபடக்கூடியவர்கள் வழக்கமாக இந்த ஆற்று பகுதி அவர்களுக்கு பழக்கமானது. தொடர்ச்சியாக இந்த இடத்திலே அவர்கள் நீந்தி கூட ஆற்றிலே சென்று வரக்கூடிய வல்லமையுடையவர்கள் என்பது தெரியும். அந்த அளவிற்கு அனுபவசாலிகள். ஆனால் இந்த காற்றினுடைய வேகத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் கூட அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்தில் அவர்கள் கதைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் வாழ்வாதாரம் என்பதை தாண்டி உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற நிலைமைகளை பார்க்கின்ற போது கல்முனையினுடைய இலங்கை வங்கிக்கும் அதே போல கமர்ஷியல் வங்கிக்கும் இடைப்பட்ட அந்த இடை வீதி, அதிலே தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அமைந்திருக்கிறது. இந்த பகுதி நேற்றைய தினம் முற்றுமுழுதாக வெள்ளத்திலே நிரம்பியிருந்தது. இப்போது கொஞ்சம் நீர் வடிந்திருந்தாலும் கூட இன்னமும் தபால் நிலையத்தினுள்ளே நீர்மட்டம் அதிகமாகவே இருக்கிறது. அதனுடைய உட்பகுதியிலிருந்து நீர் குறைந்திருக்கிறது. ஆனால் அதற்கு செல்லக்கூடிய அந்த பாதை முற்றுமுழுதாக முழங்காலிற்கு மேலாக நீர்மட்டம் இருக்கிறது. அந்த நீர் புகுந்த உட்பகுதிகளை துப்புரவு செய்யக்கூடிய பணிகளிலே தபால் நிலைய ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய செயற்பாடுகள் வழமை போல நடைபெறுகிறது. அந்த வீதியால் பயணிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆனாலும் ஒரு சிலர் அந்த வீதி இடைமறித்திருந்தும் கூட அந்த வீதியினூடாக செல்வதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. போக்குவரத்து சபைக்கான பஸ் டிப்போ இருக்கக்கூடிய அந்த பகுதியும் முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியிருந்தது. இப்போது நீர்மட்டம் குறைந்திருந்தாலும் நீரினுள்ளே பல பேருந்துகள் தரித்து நிற்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சில பேருந்துகள் வெளிப்புறமாக எடுத்து வீதியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. கல்முனையினுடைய போலீஸ் நிலையத்துக்கு பின்னால் இலங்கை வங்கிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு பாரிய மரம் காற்றிலே முறிந்து விழுந்து அது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாண்டிருப்பு மகா வித்தியாலயத்துக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய வீட்டுத்திட்ட பகுதி முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியிருந்தது. அதிலிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாண்டிருப்பு மகா வித்தியாலயத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உடைமைகளை தேடி இன்றைய தினம் வீடுகளுக்கு சென்று வரக்கூடியவர்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் முற்றும் முழுதாக அந்த இடத்தில் நீர் இன்னும் வடியவில்லை. காற்றினுடைய வேகமும் அந்த பகுதியிலும் பலமாக இருக்கிறது. மருதமுனை பகுதியினுடைய நகருக்குள்ளிருந்து உட்பகுதியில் செல்லக்கூடிய பிரான்ஸ் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த உட்பகுதி கிராமம் வந்து முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியிருந்தது. இரண்டு நாட்களாக அதிலிருந்து பொதுமக்கள் வெளியில் வராத நிலை இருந்தது. ஆனால் இன்று வெளியில் வரக்கூடிய நிலைமை இருந்தாலும் இன்னும் வீடுகளினுடைய நீர்மட்டம் அல்லது வீட்டை சுற்றி வர இருக்கின்ற நீர்மட்டம் முற்றுமுழுதாக குறையவில்லை. அந்த பகுதியிலும் சில மரங்கள் காற்றின் வேகத்தினால் விழுந்து கிடக்கக்கூடியதும் காணக்கூடியதாக இருக்கிறது. மருதமுனையிலிருந்து துறைநிலாவணைக்கு செல்லக்கூடிய பாதை இது. இதிலே நீர்மட்டம் வந்து இருபுறமும் தான் இருக்கிறது, வீதியை இடைமறிக்கவில்லை. நீலாவணை பகுதியிலும் காற்றினுடைய வேகம் இப்போதைக்கு அதிகமாக இருக்கிறது. மாவடிப்பள்ளி விபத்திலே சிக்கொண்ட அந்த மாணவர்களை தேடக்கூடிய பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இதுவரையில் ஐந்து மாணவர்களுடைய சடலங்கள் மீட்புக் குழுவினரால் மீட்கப்பட்டிருக்கிறது. அதிலே சில சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. சில சடலங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒருவரை தேடுகின்ற பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சம்மாந்துறை மக்களை மட்டுமல்ல, எல்லா பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதைவிட நீர் வடிந்து செல்லக்கூடிய கான் பகுதியில் தவறி விழுந்து கூட ஒருவர் உயிரிழந்ததான தகவல் வந்திருக்கிறது. எனவே பாதுகாப்பாக வீடுகளில் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலும் அனர்த்தத்திற்கான அறிகுறிகள் அதிகமாகவே இருக்கிறது. எனவே முடிந்தவரையில் போக்குவரத்தை தவிர்ப்பதையும் பாதுகாப்பான இடங்களிலே உங்களுடைய உறவுகளை தங்க வைப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்வது எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அம்பாறை மாவட்டத்தினுடைய படுவான்கரை பிரதேசங்கள், ஆற்றினுடைய மறுகரையில் இருக்கக்கூடிய பகுதிகள், நாவிதன்வெளி பதினைந்தாம் கிராமம், பதினோராம் கிராமம், சென்ட்ரல் கேம்ப் இப்படியான இடங்களிலும் பெருமளவான நீர்மட்டம் வடிந்து சென்றாலும் கூட இன்னும் வெள்ள நீரில் மூழ்கிய நிலையிலே வயல் நிலங்கள் காணப்படுகிறது. மண்டூர் வெல்லாவெளி பாதையும் கூட முற்றுமுழுதாக நீர் வடியவில்லை. அதனூடான போக்குவரத்தும் கூட உளவு இயந்திரத்தினூடாக நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் வெல்லாவெளி பிரதேச செயலகத்தினுடைய எல்லை கிராமமாக இருக்கக்கூடிய ஆனைகட்டிய வெளி, மாலையர்கட்டி இப்படியான இடங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள அனர்த்தம் காரணமாக ஆனைகட்டிய வெளி கிராமத்திற்கான போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்த நிலையில் அங்கு இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மின்சாரமின்றி மக்கள் அவதியுறக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. அந்த பகுதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததன் காரணமாக அந்த மின்சார தடைப்படுகை இருந்தது. எனவே அவை இன்னும் சீர் செய்யப்படவில்லை அப்படி என்ற மாதிரி மக்களினுடைய ஒரு கருத்து இருக்கிறது. எனவே இப்படி பல இடங்களிலும் பல இன்னல்களை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.